எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
உறுதித்தன்மையின்மை. தாழ்ந்த சுய கௌரவமுடையவர்கள் தங்களுடைய நம்பிக்கையில் உறுதியாக நிற்க மாட்டார்கள். தேவையில்லாமல் கடுமையாக நடந்து கொள்வதும் கூட தாழ்ந்த சுய கௌரவத்தின் அறிகுறியே ஆகும். பரிவு தேவைப்படும் வேளைகளில் பிறரை தாக்குவது என்பது தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது ஆகாது. தன்னம்பிக்கையின்மை இணங்கி போகும் குணத்தில் முடியும். எல்லாருமே அதை செய்தால் நானும் அதை செய்தாக வேண்டும். தினந்தோறும் தங்கள் சகாக்களின் கட்டாயத்திற்கு அடிபணியும் மக்களை நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் தாங்கள் செய்வது அழிவுக்கு வழி என்று முழுவதும் தெரிந்திருந்தும் அவர்களது குழுவில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக அதை செய்வார்கள். தாழ்ந்த சுய கௌரவம் உள்ளவர்கள் வாழ்க்கையை ஓட்டுவதற்காக அப்படியே பிறருடன் ஒட்டியே வாழ்வார்கள். மற்றவர்களுடைய மதிப்பீட்டினை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களின் மேல் நம்பிக்கை இல்லை. மற்றவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று வேஷம் போடுவது, மற்றவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று மக்கள் முயலும் போது தாங்கள் சம்பாதிக்காத பணத்தை செலவழிப்பார்கள். தங்களுக்கு தேவையில்லாதவற்றை வாங்குவார்கள். தங்களுக்கு பிடிக்காத மக்களை கவர முயல்வார்கள். இணங்கா நடத்தை அல்லது கவனத்தை கவரும் நடத்தை. மற்றவர் கவனத்தை கவருவதற்காக தாழ்வான சுய கௌரவம் உள்ளவர்கள் அர்த்தமில்லாத காரியங்களை செய்வார்கள். நெறியற்ற செயல்களின் மூலம் இன்பமும் முக்கியத்துவ உணர்வும் பெறுவார்கள். சிலர் தவறானவற்றை செய்து தவறாகவே இருப்பதன் மூலம் வித்தியாசமாக தெரிவதற்கும் பிறர் கவனத்தை ஈர்ப்பதற்கும் நினைக்கிறார்கள். அதிகமாக தற்பெருமை அடித்துக் கொள்ளும் மக்களும் வகுப்பறை கோமாளி போன்றவர்களும் இதற்கு உதாரணமாவார்கள். அவர்கள் முடிவெடுக்க முடியாதவர்கள், பொறுப்பேற்க மறுப்பவர்கள். தைரியமின்மையும் விமர்சனம் பற்றிய பயமும் இந்த முடிவெடுக்க முடியாத நடத்தைக்கு இட்டு செல்கிறது. அவர்கள் அதிகாரத்தை எப்போதும் எதிர்ப்பார்கள். ஒருவர் தனது கொள்கைக்காக தைரியத்துடனும் தைரியத்துடன் போராடுவதற்கும் தாழ்வான சுய கௌரவம் உடையவரின் போராட்டத்திற்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறது. Mahatma Gandhi, Martin Luther King, Abraham Lincoln போன்ற எல்லா உயர்ந்த உலக தலைவர்களும் புரட்சியாளர்களே. அவர்கள் தங்களது ஆழ்ந்த நம்பிக்கைகளினால் ஏற்பட்ட தைரியத்தை கொண்டு அதிகாரத்தை எதிர்த்தார்கள். தாழ்வான சுய கௌரவம் உள்ளவர்கள் அதிகாரத்திற்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால் அது அதிகாரமாக இருப்பதால் தான். அந்த அதிகாரம் முறையாக இருந்தாலும் கூட எதிர்த்து போடுவார் எதிர்த்து போராடுவார்கள். அவர்கள் சமூகத்துடன் ஒத்து வாழாமல் தங்கள் சுய விருப்பு வெறுப்புகளுக்கே முக்கியத்துவம் தருவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இலக்கு இல்லாமல் இருப்பார்கள். அவர்களது நடத்தையில் ஒரு அக்கறையின்மை தெரியும்.
பாராட்டு வழங்குவதற்கும் பெறுவதற்கும் கஷ்டப்படுவார்கள். பாராட்டு கொடுப்பதில் மற்றவர்கள் தங்களை தவறாக புரிந்து கொள்வார்களோ என்று நினைப்பார்கள். பெறும்போது தாங்கள் தகுதியற்றவர்கள் என்று நினைப்பார்கள். தகுதியற்றவர்கள் என்று எண்ணுவது பணிவல்ல. உலகியல் விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம். தாழ்வான சுய கௌரவம் உள்ளவர்கள் ஒருவரிடம் உள்ளவற்றை வைத்து அவரின் மதிப்பை முடிவு செய்வார்களே தவிர அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்து மதிப்பை முடிவு செய்வதில்லை. அவர்கள் எப்போதுமே நீங்கள் எந்த வகை காரை ஓட்டுகிறீர்கள் என்பதையும், எந்த வகை வீட்டில் வசிக்கிறீர்கள் என்பதையும், என்ன வகை துன் துணிமணிகள் நகைகள் அணிந்திருக்கிறீர்கள் என்பதையுமே பார்ப்பார்கள். அவர்கள் மக்கள்தான் பொருட்களை செய்கிறார்களே தவிர பொருள் மக்களை செய்வதில்லை என்பதை மறந்துவிடுகிறார்கள். தாழ்வான சுய கௌரவம் உள்ளவர்கள் சுய மதிப்பை விட பொருள் மதிப்பில்தான் அதிக கவனத்தை வைப்பார்கள். அவர்களது வாழ்வு விளம்பரங்களையும் போலி விளக்கக்கூறுகளையும் சுற்றியே வலம் வருகிறது. தயாரிப்பாளர்களின் வில்லைகள்தான் அவர்களது அந்தஸ்தின் அடையாளங்கள் ஆகும். அவர்களது பொருட்களை எடுத்துவிட்டால் அவர்கள் அவமானத்தால் இறந்தே விடுவார்கள். அவர்கள் எலி பந்தயத்தில் கலந்து கொள்கிறார்கள். எலி பந்தயத்தின் பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் வெற்றி பெற்றாலும் கூட நீங்கள் வெறும் எலிதானே. அவர்கள் தங்களை பற்றிய உயர்வான எண்ணம் இல்லாது இருப்பார்கள். அலங்கோலமாக உடை அணிந்திருப்பார்கள். நடத்தையில் அவ்வளவு நாகரிகம் இருக்காது. அவர்கள் எடுத்துக்கொள்பவர்கள், தருபவர்கள் இல்லை. தாழ்வான சுய கௌரவம் எது செய்தாலும் அளவுக்கு அதிகமாகவே செய்ய வைக்கும். உயர்ந்த சுய கௌரவம் உள்ள ஒருவர் கூட வேறு காரணங்களுக்காக இதே மாதிரி நடந்து கொள்ளலாம். தனிமையை விரும்பி அவர் தனிமையாக இருப்பார். ஆனால் தாழ்ந்த சுய கௌரவமுடைய ஒருவரோ மற்றவருடன் இயல்பாக பழக முடியாமல் தனிமையை நாடுவார். சுய கௌரவத்தை பொறுத்து அமையும் குணங்கள்: உயர் சுய கௌரவம், தாழ்வான சுய கௌரவம். அதிகாரிகளை மதித்தல், ஆழ்ந்த நம்பிக்கையினால் கிடைக்கும் தைரியம், தன்னம்பிக்கை, பண்பு பற்றிய கவலை, உறுதி மனப்பான்மை, பொறுப்பேற்பது, சுய ஆர்வம், நல்லதையே எதிர்பார்த்தல், புரிந்து கொள்ளுதல், கற்க விரும்புதல், எதையும் உடனடியாக உணர்தல், தனித்திருப்பது, ஆலோசிப்பது, சுய மதிப்பில் நம்பிக்கை, வழி நடத்தப்படுவது, ஒழுக்கம், உள்ளூர உந்தப்படுவது, பிறரை மதிப்பது, நாகரிகத்தன்மையை விரும்புவது, வரன்முறையை அறிவது, கொடுப்பவர். தாழ்வான சுய கௌரவம், பிற மக்களை பற்றிய பேச்சு, விமர்சன மனப்பாங்கு, திமிர், அதிகாரிகளுக்கு எதிராய் போராடுதல், வாழ்வதற்காக பிறருடன் ஒட்டி போவது, குழப்பம், நற்பெயர் பற்றிய கவலை, ஆதிக்கம் செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை, உலகையே குறை சொல்லும் உலகையே குறை சொல்வது, சுயநலம், அழிவையே எதிர்பார்த்தல், பேராசை, அனைத்தையும் அறிந்ததாக இருத்தல், தொட்டால் சிணுங்கிய குணம், தனிமையாக இருப்பது, விவாதிப்பது, கூட்டு மதிப்பில் மட்டுமே நம்பிக்கை, தவறாக வழிநடத்தப்படுவது, தவறான சுதந்திர உணர்வு, வெளிப்புற காரணிகளால் உந்தப்படுவது, பிறரை மட்டமாக பார்ப்பது, கொச்சை தன்மையை விரும்புவது, எல்லையின்றி செல்வது, எடுப்பவர். இந்த பட்டியலில் இந்த பட்டியலின் குறிக்கோள் குற்ற உணர்வை ஏற்படுத்துவதல்ல, மாறாக சுய மதிப்பீட்டிற்கான அடிப்படையை தருவதே ஆகும். எல்லா குண குணாதிசயங்களையும் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. சில குணாதிசயங்கள் மிக அதிக அளவிலோ அல்லது குறைந்த அளவிலோ இருக்கக்கூடும். நாம் அவற்றை அடையாளம் காண முடிந்தவரை நம்மை நாமே சரி செய்து கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். அவர்கள் முகமூடி அணிந்து கொள்கிறார்கள். They put on a mask. மிக தாழ்வான சுய கௌரவம் உள்ள ஒரு இளம் நிர்வாகி பதவி உயர்வு பெற்றார். ஆனால் அவரது புதிய அலுவலகம், புதிய பதவியும் அவருக்கு என்னவோ போல் இருந்தது. அவரது கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. தான் எவ்வளவு முக்கியமானவர் என்றும் தனக்கு எவ்வளவு வேலை இருக்கிறது என்றும் காட்டிக்கொள்வதற்கு வேண்டி தொலைபேசியை கையில் பிடித்து கொண்டு கதவை தட்டியவரை உள்ளே வரும்படி கேட்டுக்கொண்டார். உள்ளே வந்தவர் காத்திருந்த வேளையில் பிரச்சனையே இல்லை, நான் அதை சமாளிக்க முடியும் என்று தொலைபேசியில் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். சில நிமிடங்களுக்கு பிறகு தொலைபேசியை கீழே வைத்துவிட்டு உள்ளே வந்தவரை வந்த காரணம் என்ன என்று அந்த நிர்வாகி கேட்டார். உள்ளே வந்தவரோ, நான் வந்ததே உங்கள் தொலைபேசிக்கு தொடர்பு கொடுக்கத்தான் என்று பதிலளித்தார். இதற்கு என்ன பொருள்? ஏன் இந்த நாடகம்? நாம் எதை நிரூபிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம்? நாம் எதை நிறைவேற்ற விரும்புகிறோம்? நாம் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? ஏன் போலித்தனமாக முக்கியத்துவத்தை நாம் தேட வேண்டும்? இவை யாவும் பாதுகாப்பற்ற உணர்விலிருந்தும் தாழ்வான சுய கௌரவத்திலிருந்தும் வருகின்றன. ஏன் போலியாக நடிக்க வேண்டும்? Why pretend? நமது பண்பை நாம் செய்யும் மற்றும் செய்யாத காரியங்கள், நமக்கு பிடித்த மற்றும் பிடிக்காத விஷயங்கள் போன்றவைகளிலிருந்து மதிப்பிடலாம். உதாரணத்திற்கு, நாம் விரும்பி பார்க்கும் திரைப்படங்களின் வகைகள், நாம் கேட்டு அனுபவிக்கும் இசையின் வகைகள், நாம் சேரும் அல்லது தவிர்க்கும் நண்பர்கள், நாம் சொல்லும் அல்லது ரசிக்கும் நகைச்சுவை துணுக்குகளின் வகைகள், நாம் படிக்கும் புத்தகங்களின் வகைகள். எப்படியாவது நாம் ஒவ்வொரு செயலிலும் நம்மை காட்டி கொடுத்து விடுகிறது. எப்படியாவது நம் ஒவ்வொரு செயலும் நம்மை காட்டி கொடுத்து விடுகிறது. அப்படி இருக்க நாம் ஏன் போலியாக நடிக்க வேண்டும்? ஆழ்ந்த நம்பிக்கையோடும் உணர்வு தன்மையோடும் ஒத்துழைப்போடும் ஒருவர் வாழ்ந்தால் அவர் தனது முயற்சியால் பிறரை கவரலாம் என்று நம்புகிறேன். அந்த நபர் மரியாதைக்கு உரியவராகிறார். நல்லவித சுய கௌரவம், எதிர்மறை சுய கௌரவம். நல்லவித சுய கௌரவம் சுயமரியாதை, சுய நம்பிக்கை, சுய மதிப்பு, சுய ஏற்பு, சுய அன்பு, சுய அறிவு, சுய அடிப்படை, சுய கட்டுப்பாடு. எதிர்மறை சுய கௌரவம் தன்னைத்தானே தாழ்த்துதல், சுய சந்தோஷம், சுய துஷ்பிரயோகம், சுய மறுப்பு, சுய நலம், தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்ளல், சுய சலுகை. சுய கௌரவம் என்றால் அகந்தை என்று அர்த்தம் அல்ல. தனக்குள் அமைதி இல்லாதவரை ஒருவன் மற்றவர்களிடத்தில் அமைதியாக இருக்க முடியாது.
நம்மிடம் இல்லாததை நாம் எப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாதோ அது மாதிரி தான் இது. சுய கௌரவத்தின் பகுதிகள் நம்மிடம் இல்லாதவரை நாம் பிறரிடம் அதை பகிர்ந்து கொள்ள முடியாது. நாம் முதலில் நம்மையே அறிந்து கொண்டு நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும். விமானத்தில் கூட பாதுகாப்பு முறைகள் முதலில் உங்களுக்கு ஆக்சிஜன் முகமூடியை மாட்டிக்கொண்டு பிறகே உங்கள் குழந்தைக்கு மாட்டிவிடும்படி சொல்லுகின்றன. இது சுயநலம் பற்றியது இல்லை. சுய கௌரவம் என்பது நம்மை பற்றி நாம் என்ன எண்ணுகிறோம் என்பதாகும். நம்மை பற்றி நாமே எண்ணிக்கொள்கிற வழியே ஆகும் என்று விளக்கலாம். சுய கருத்து என்பது நம்மை நாமே பார்த்து கொள்ளும் வழியாகும். நாம் நன்றாக இருப்பதாக எண்ணும் போது நமது உற்பத்தி திறனும் மேம்படுகிறது. தாழ்ந்த சுய கௌரவத்திற்கான காரணங்கள், causes of low self esteem. நாம் பிறந்த நாள் முதல் நல்ல விதமாகவே அல்லது நல்ல விதமாகவோ அல்லது எதிர்மறையாகவோ நம் சுய கௌரவத்தை உருவாக்கி கொள்ள தொடங்குகிறோம். பிறரால் வலுவூட்ட பெறும் நம்மை பற்றிய உணர்வுகளை நாம் தான் உருவாக்கி கொள்கிறோம். எதிர்மறை சுய பேச்சு அல்லது எதிர்மறை அறிவுறுத்தல்கள், negative self talk or negative auto suggestions. இது கீழ் வருவனவற்றை போன்ற வாக்கியங்களை உணர்ந்தோ அல்லது உணராமலோ நமக்குள் சொல்லிக்கொள்வது. எனக்கு மிக மோசமான ஞாபக சக்தி இருக்கிறது. எனக்கு கணிதம் வராது. நான் ஒரு விளையாட்டு வீரன் அல்ல. நான் சோர்வாக இருக்கிறேன். இத்தகைய வார்த்தைகள் எதிர்மறையை மட்டுமே வலுப்படுத்தி நம்மை கீழே தள்ளிவிடும். மிக விரைவில் நம் மனது இத்தகைய வார்த்தைகளை நம்ப தொடங்கிவிடுகிறது. அதற்கு தகுந்த மாதிரியே நம் நடத்தையும் மாறும். அவை அப்படியே வேத வாக்காகிவிடும். சூழல், வீடு. குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்க கொடுக்க முடிந்த பெரிய பொருள் எதுவென்றால் அது வேர்களாகும். ஒரு குடும்பம் என்ற மரத்தின் மிகச் சிறந்த பகுதியே வேர்களாகும். ஓர் சிறுமியின் அடக்கமான அமைதியான நடத்தையை கவனித்த ஆசிரியர், உனக்கு யார் இவ்வளவு அடக்கமாகவும் அமைதியாகவும் இருக்க கற்றுக் கொடுத்தது என்று கேட்டார். யாரும் இல்லை, இது எங்கள் குடும்பத்திற்கே உரியது என்று அந்த சிறுமி பதிலளித்தாள். வளர்ப்பு முறை. குடிமக்களே, நீங்கள் ஏன் செல்வத்தை சேர்ப்பதற்காக எல்லா கற்களையும் புரட்டி தேய்த்து பார்த்து கடைசியில் அந்த செல்வத்தை எல்லாம் யாரிடம் விட்டுவிட்டு செல்ல போகிறீர்களோ அந்த குழந்தைகளின் மேல் அக்கறை செலுத்தாமல் இருக்கிறீர்கள்? நம் குழந்தைகள் நன்கு வருவதற்காக நாம் இரண்டு மடங்கு நேரத்தை செலவு செய்தால் அரை மடங்கு பணத்தை செலவு செய்ய வேண்டும். இளமையில் கற்பது வயது வந்ததும் அறியாமையில் இருப்பதை விட எளிதாகும். உயர்ந்த சுய கௌரவம் உள்ளவர்கள் நல்லவித சிந்தனைகளையும் நம்பிக்கைகளையும் மதிப்புகளையும் கொடுப்பது மூலமாக தங்களது குழந்தைகளுக்குள் நம்பிக்கையையும் உயர்ந்த சுய கௌரவத்தையும் வளர்க்கிறார்கள். இதற்கு நேர்மாறான நேர்மாறானதும் உண்மையாகும். நேர்மையான பெற்றோர்களை அடைவது என்பது மாபெரும் சிறப்பாகும். நேர்மையற்ற மோசமான வியாபாரத்தில் ஈடுபடும் பெற்றோர்கள் தங்கள் வருங்கால தலைமுறையினருக்கு துரதிருஷ்டவசமாக தீய உதாரணங்களாகி விடுகிறார்கள். ஒரு சிறந்த முன்மாதிரி அல்லது குரு மிக உயர்வான மதிப்பு பெற்றிருக்கும் பெற்றோராகவோ உறவினராகவோ அல்லது ஆசிரியராகவோ இருக்கலாம். தங்களை கவரும் வகையில் உள்ள பெரியவர்களை தங்களது வளரும் பருவத்தில் குழந்தைகள் கவனிக்கிறார்கள். பெரியவர்களாக ஆன போதும் கூட நமது முன்மாதிரியாக நமது மேற்பார்வையாளர்களையும் மேலாளர் மேலாளர்களையும் நாம் பார்க்கிறோம். சின்னஞ்சிறு கண்கள் உங்கள் மேலே. சின்னஞ்சிறு கண்கள் உங்கள் மேலே கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. இரவும் பகலும் சின்னஞ்சிறு காதுகள் விரவாய் வாங்கிக் கொள்ளும். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லையும் சின்னஞ்சிறு கைகள் ஆவலாய் நீங்கள் செய்திடும் எதையும் செய்ய துடிக்கும். சின்னஞ்சிறுவன் உங்களைப் போல ஆகிவிடும் நாளை கனவு காண்பான். நீங்களே அச்சிறுவனின் முன்மாதிரி. நீங்களே ஞானிகளில் ஞானி. உங்களை பற்றி அச்சிறு மனதில் எழுவது எழுவதில்லை எப்போதும் சந்தேகத்துளிகள். உங்களை முழுவதும் நம்புகிறான். நீங்கள் சொல்வதையும் செய்வதையும் ஏற்கிறான். உங்கள் வழியிலேயே அவன் சொல்வான், செய்வான். உங்களைப் போல் அவன் வளர்ந்திடும் போது அகன்ற கண்களையுடைய சிறிய ஜீவன் ஒன்று நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்று நம்புகிறது. அவனது கண்கள் எப்போதும் திறந்திருக்கும். இரவும் பகலும் பார்த்திருக்கும். தினம் தினம் செய்யும் ஒவ்வொன்றிலும் நீங்களே ஒரு முன்மாதிரி. உங்களைப் போல வளர்ந்து பெரியவனாக காத்திருக்கும் இச்சிறுவனுக்கே. தன்னம்பிக்கை வளர்தல், பில்டிங் கான்ஃபிடென்ஸ். ஓர் இளம் தம்பதியினர் தாங்கள் வேலைக்கு போகும் முன்னால் தங்களது மகளை தினம்தோறும் ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் விட்டுவிடுவது வழக்கம். அவர்கள் பிரிந்து செல்லும் போது பெற்றோர்களும் குழந்தையும் ஒருவருடைய கையையும் முத்தமிட்டு பின்னர் அந்த முத்தங்களை தங்களது பாக்கெட்டுகளில் வைத்துக் கொள்வர். நாள் முழுவதும் அந்த சிறுமி தனித்திருப்பதாக உணர்ந்தால் கூட ஒரு முத்தத்தை எடுத்து தன் கன்னத்தின் மேல் வைத்துக் கொள்வாள். அவர்கள் உடல் ரீதியாக பிரிந்திருந்தாலும் இந்த சிறிய வழக்கம் அவர்கள் ஒன்றாக இருப்பதாக எண்ண வைத்திருந்தது. எத்தகைய அற்புதமான எண்ணம்! ஒரு குழந்தையை எது இளம் குற்றவாளி ஆக்குகிறது? எல்லாவற்றின் மேலும் ஒரு விலை விலையை வைக்கும்படி அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அவன் தனது நேர்மையே விற்பனைக்கு வைப்பான். எந்த ஒரு நிலைப்பாட்டையும் ஒருபோதும் எடுக்க வேண்டாம் என்று கற்றுத்தாருங்கள். பிறகு அவன் எதை கண்டாலும் விரும்புவான். வெற்றி பெறுவது எல்லாமாகி விடாது என்று அவனை நம்ப வையுங்கள். இது ஒன்றே போதும். எப்பாடுபட்டாவது வெல்வதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்வான். சின்னஞ்சிறு வயதிலிருந்தே அவன் விரும்புகிற எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுங்கள். அவனுக்கு இவ்வுலகம் கடமைப்பட்டுள்ளது என்றும் ஒரு தாம்பாளத்தட்டில் எல்லாமே அவனுக்கு கிடைத்துவிடும் என்றும் நம்பிக்கொண்டே அவன் வளருவான். அவன் கெட்ட வார்த்தைகளை பழகி கொள்ளும் போது ரசித்து சிரியுங்கள். இதுதான் அதி புத்திசாலி என்று அவனை எண்ண வைக்கும். அவனுக்கு எந்த ஒழுக்கத்தையும் நெறிமுறைகளையும் எப்போதும் கற்றுக் கொடுத்து விட வேண்டாம். அவனுக்கு இருபத்தோரு வயது ஆகும் வரை காத்திருங்கள். அவன் தன்னாலே தனது சொந்த குணத்தை தீர்மானித்துக் கொள்ளட்டும். நல்ல முறையில் வழிகாட்டாமல் அவனை தே அவனையே தேர்ந்தெடுத்து கொள்ள விடுங்கள். அவன் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளைவு இருப்பதை அவனுக்கு எப்போதும் கற்றுத்தராதீர்கள்.
அவன் செய்வது தவறு என்று ஒருபோதும் அவனிடம் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவன் ஒரு குற்ற மனப்பான்மையை உருவாக்கி கொள்வான். இது ஏதாவது தவறு செய்வதற்காக அவன் கைதாகும் போது சமுதாயம் தனக்கு எதிராக இருக்கிறது என்று நம்பும்படி அவனை வளர்த்துவிடும். புத்தகங்கள், காலணிகள், துணிமணிகள் என்று அவன் விட்டு செல்லும் சிதறி கிடக்கும் பொருட்களை எப்போதும் எடுத்து வையுங்கள். அவனுக்காக எல்லாவற்றையும் நாம் செய்வதனால் அவன் பிறர் மேல் எல்லா பொறுப்புகளையும் தள்ளிவிட கற்றுக்கொள்வான். அவன் விரும்பும் எதையும் படிக்கவும் பார்க்கவும் கேட்கவும் அனுமதியுங்கள். அவன் சாப்பிடும் உணவில் கவனமாக இருங்கள். ஆனால் அவனது மனதிற்கோ குப்பைகள் உணவாகட்டும். தனது சக தோழர்களுடன் பிரபலமாக இருப்பதற்காக அவர்கள் சொற்படி நடந்து அவர்களுடன் ஒத்துப்போக வேண்டும். அவன் இருக்கும்போது அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்ளவும். இதன் மூலமாக வீடே இரண்டானால் கூட அவன் வியப்படைய மாட்டான். அவனுக்கு வேண்டிய மட்டும் பணம் தாருங்கள். அவனுக்கு பணத்தின் மேல் மரியாதையும் மதிப்பையும் கற்றுத்தராதீர்கள். நீங்கள் கஷ்டப்பட்ட மாதிரி அவன் கஷ்டப்படாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உணவு, குளிர்பானம், சௌகரியம் போன்ற எல்லா புலனுணர்வு விருப்பங்களுக்கான உடனடி மன திருப்தியை தாருங்கள். இவற்றை அவர்களுக்கு கிடைக்காமல் செய்தால் அது விரக்தியை உண்டு பண்ணும். அக்கம் பக்கத்தவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எதிராக அவனுடன் சேர்ந்து துணை நில்லுங்கள். இது அவனுக்கு எதிராக எல்லோரும் ஒரு தலைபட்சமாக இருக்கிறார்கள் என்ற உணர்வை தரும். அவன் உண்மையான சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் போது, என்னால் முடிந்த எல்லாவற்றையும் நான் முயற்சி செய்துவிட்டேன், ஆனால் என்னால் எதையும் செய்ய முடியவில்லை என்று உங்களுக்கு நீங்களே சாக்கு சொல்லி சமாதானப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கீழிறங்கி விடாதீர்கள். ஏனென்றால் கட்டுப்பாடு சுதந்திரத்தை கொண்டு போய்விடும். சுதந்திரத்தை கற்றுத்தருவதற்காக உங்களின் நேரடி கட்டுப்பாட்டை விட தூர இருந்து கட்டுப்படுத்துவதையே தேர்ந்தெடுங்கள். குழந்தைகள் எதை பெறுகின்றார்களோ அதையே சமுதாயத்திற்கு தருகின்றனர். தாங்கள் வாழ்வதையே குழந்தைகள் கற்கிறார்கள். விமர்சனத்தோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் அவன் குறை கூற கற்றுக்கொள்வான். பாராட்டுதலோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் அவன் பாராட்ட கற்றுக்கொள்கிறான். பகையோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் அவன் சண்டையிட கற்றுக்கொள்கிறான். சகிப்புத்தன்மையோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் பொறுமையை கற்றுக்கொள்கிறான். கிண்டலோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் வெட்கப்பட கற்றுக்கொள்கிறான். ஊக்கத்தோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் தன்னம்பிக்கையை கற்றுக்கொள்கிறான். அவமானத்தோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் குற்ற உணர்வினை கற்றுக்கொள்கிறான். அங்கீகாரத்தோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் தன்னைத்தானே விரும்ப கற்றுக்கொள்கிறான். நேர்மையோடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் நீதியை கற்றுக்கொள்கிறான். பாதுகாப்போடு ஒரு குழந்தை வாழ்ந்தால் தன்னம்பிக்கை வைக்க கற்றுக்கொள்கிறான். ஒப்புதலோடும் நட்போடும் ஒரு குழந்தை வாழ்ந்தால் உலகில் அன்பை கண்டுபிடிக்க கற்றுக்கொள்கிறான். கல்வி, எஜுகேஷன். அறியாமையில் இருப்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று இல்லை. ஆனால் கற்பதற்கு விருப்பப்படாமல் இருப்பதே வெட்கப்பட வேண்டியதாகும். பெரியவர்கள் முன்னுதாரணமாக இருந்து குழந்தைகளுக்கு நிறைய கற்றுத்தரலாம். தங்களது பிள்ளை பருவத்தில் நாணயத்தின் முக்கியத்துவத்தை கற்ற குழந்தைகள் பொதுவாக அதை இழக்க மாட்டார்கள். இது வாழ்வின் ஒரு அங்கமாகி விடுகிறது. இதனையே ஒரு கான்ட்ராக்டரிடத்திலும் வழக்கறிஞரிடத்திலும் அக்கௌண்டன்ட் இடத்திலும் அரசியல்வாதியிடத்திலும் போலீஸ் அதிகாரியிடத்திலும் அல்லது நீதிபதியிடத்திலும் எதிர்பார்க்கிறோம். நேர்மையை விட நாணயமே மிகவும் வலுவானது. உண்மையில் இதுவே நேர்மையின் அடித்தளமாகும். இளைஞர்களது மனதில் எதுவும் எளிதாய் பதிந்துவிடும். அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அல்லது தலைவர்கள் போன்ற தங்களது முன்மாதிரிகள் ஏமாற்றும் போது அல்லது ஓட்டலில் ஒரு கைத்துண்டை திருடுவது, உணவு விடுதியிலிருந்து பாத்திரங்களை திருடுவது போன்ற சின்ன சின்ன நேர்மையற்ற செயல்களை பற்றி பெருமை பேசுவதை பார்க்கும்போது கீழ் வருவன நடக்கின்றன. அவர்கள் ஏமாற்றமடைகின்றனர். தங்களது வழிகாட்டிகளின் மேலிருந்த மரியாதையை இழந்து விடுவர். தொடர்ந்து இவற்றையே பார்த்து கொண்டிருந்தால் அவற்றை சரி என்று ஏற்றுக்கொள்ளும்படி ஆகிறது. மோசமான முன்மாதிரிகள், புவர் ரோல் மாடல்ஸ். ஒரு பள்ளி ஆசிரியர் ஒரு சிறுவனிடம் அவனது தந்தை என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். அந்த சிறுவன், எனக்கு சரியாக தெரியாது, ஆனால் அவர் பேனாக்கள், பென்சில்கள், லைட்டு பல்புகள், டாய்லெட் காகித சுருள்கள் போன்றவற்றை செய்கிறார் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இவற்றைத்தான் அவர் தினம்தோறும் வீட்டிற்கு சாப்பாட்டு பாத்திரத்தில் கொண்டு வருவார் என்று பதிலளித்தான். நீதியற்ற ஒப்புமை செய்வது. நியாயமான ஒப்புமைகள் சரியானதே, ஆனால் நீதியற்ற ஒப்புமைகள் ஒருவரை தாழ்வாக எண்ண வைக்கும். அடுத்தவரின் செயல்பாட்டை விட அதிகம் செய்வதற்கான போட்டி மனப்பாங்கை அடிப்படையில் கொண்டு வருவதே ஒப்புமையாகும். உயர்ந்த சுய கௌரவம் உள்ளவர்கள் மற்றவர்களுடன் போட்டி போட மாட்டார்கள். மாறாக தங்களது செயல்பாட்டை அவர்கள் முன்னேற்றிக் கொள்வார்கள். அவர்கள் தங்களுக்கு எதிரே போட்டி போடுவார்கள். அவர்கள் தங்களது செயல்பாட்டிற்கு எதிராக தங்களின் திறமைகளை ஒப்பிடுவார்கள். நம் மனத்தில் வெற்றி தோல்வி ஏற்படுத்தும் பாதிப்புகள்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.